நண்பர்களே, இந்த வீடியோவில் மொழி மாற்றம் எப்படி செய்து அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். மேற்கொண்ட விஷயம் வாட்ஸ்அப்பில் வந்தது. இது ஹிந்தியில் இருக்குது. இப்போ ஹிந்தி தெரியாத போது இதை எப்படி தமிழாக்கம் பண்ணி படித்து புரிந்து கொள்வது அப்படின்றதுக்கு உண்டான வீடியோ இது. முதல்ல உங்கள் மொபைல் ஃபோனில் ஃபைல் மேனேஜர் என்ற ஆப்புக்கு போய் அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஃபைல் மேனேஜருக்குள்ளே ஃபோட்டோஸ், கேமரா இது மாதிரி விஷயங்கள் வரும். அதில் வந்து வீடியோஸு, ஆடியோ, டாக்குமெண்ட்ஸ் இது மாதிரி இதில் ஃபோட்டோஸை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோஸ் கிளிக் பண்ணோன்னா அதுக்குள்ளே உங்களுக்கு கேமரா, ஃபோட்டோஸ்குள்ளே தான் கேமரா இருக்கும். கேமரா, ஸ்க்ரீன்ஷாட்ஸு இந்த மாதிரி வகைராக்கள் வரிசையாக இருக்கும் ஃபோட்டோஸ்குள்ளே. அதில் ஸ்க்ரீன்ஷாட்ஸ் அதை கிளிக் பண்ணிங்கன்னா முழு வீடியோ பார்ப்பதற்கு நடுவில் உள்ள ப்ளே.